நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஃபோட்டோவில் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நபரை பற்றி ஒரு செய்தி ஒன்று சமூக வலைதளத்தில் வந்தது. சமூக வலைதளத்தில் நான் படித்தது தான் உங்களிடம் பகிர்கிறேன். பொதுவாக பேருந்து நடத்துனர் ஓட்டுநர் அப்படின்னாலே ஒரு தவறான செய்திகள் வரும். இவர்கள் இருவரை பற்றி ஒரு நல்ல தகவல் வந்து சமூக வலைதளத்தில் வந்தது. ராமேஸ்வரம் பகுதியில் வந்து ஒரு இளம்பெண் வந்து இரவு நேரம் பயணம் பண்ணியிருக்காங்க பேருந்தில். அவங்க வந்து பாம்பனுக்கு அடுத்தபடியாக அப்துல் கலாம் நினைவிடம் பகுதியில் வந்து அவங்களுடைய ஸ்டாப்பில் இறங்கணும் அப்படின்னு இரவு நேரத்தில் சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கு இந்த நடத்துனர் வந்து இறக்கி விடுறதுக்கு மறுத்திருக்காரு. அது இளம்பெண்ணுக்கு எதுவும் பாதிப்பு, இரவு நேரத்தில் பாதிப்பு வரும் அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணிடம் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் யாரையாவது தொடர்பு கொண்டு இங்கே வந்து அழைத்து செல்ல வர சொல்லுங்கள், அதுக்கப்புறமா அவங்க கூட நான் அனுப்பி வைக்கேன் அப்படின்னு அந்த நடத்துனர் சொல்லியிருந்திருக்காப்புல. அதே மாதிரி அந்த பெண் அவங்க சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்ததுக்கப்புறமா அவங்க கூட அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த செய்தி வந்து இங்கே மிக சந்தோஷம் அடைய செய்து. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கால சூழ்நிலைகள் பெண்களுக்கு மிக மோசமான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த இதில் இந்த நடத்துனரும் ஓட்டுநரும் இந்த இதை இந்த செயலை செய்தது மிக சந்தோஷமாக இருக்குது. மயில் டிவி சார்பாக அவர்களுக்கு எங்களது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.